شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا.
பிறைநிலா கேள்வி உலா.
شكرا يا رب.
شكرا يا ربي، شكرا.
பிறைநிலா உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புனித ரமலானை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலானிலும் சகல நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டத்தில் இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருளட்டும். தொடர்ச்சியாக ஆறாவது வருடமாகவும் புனித ரமலானை முன்னிட்டு பிறைநிலா ஊடக வலையமைப்பு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பிறைநிலா கேள்வியுலா இந்த வருடமும் உங்களை நாடி உங்களை தேடி வந்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்விகள் எனும் துணைப்பொருளின் அடிப்படையில் நாம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான கேள்விகளை வழங்க இருக்கின்றோம். எங்களது யூடியூப் சேனலில் உங்களுக்கான கேள்விகள் வழங்கப்பட இருக்கின்றது. எனவே இதுவரையில் நீங்கள் பிறைநிலா மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லையாயின் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறைநிலா கேள்வி உலா கடந்த வருடங்களைப் போன்று இந்த முறை முதல் ஐந்து வெற்றியாளர்களுக்கும் தெரிவு செய்து அவர்களுக்கு தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் பணப்பரிசு வழங்கப்பட இருக்கின்றது. ஏனைய நூறு வெற்றியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டு குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு பெறுமதியான சான்றிதழ்களை வழங்கி கௌரவிக்க காத்திருக்கின்றோம். அதே போன்று இம்முறை எங்களோடு அனுசரணையாளர்களாக அதிகமானவர்கள் இணைந்து கொண்டார்கள். எனவே அத்தனை அனுசரணையாளர்களையும் நாங்கள் நன்றியோடு ஞாபகப்படுத்துகின்றோம். முதலில் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணப்பரிசு வழங்குவதற்காக வேண்டி கடந்த வருடத்தை போன்று இந்த வருடமும் எங்களோடு இணைந்து கொள்கின்றார் அக்குர்ணையைச் சேர்ந்த ஜப்பானில் இருக்கக்கூடிய சகோதரன் எம் எஃப் எம் ஹஃபீல் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் ஐந்து பேருக்கு பணப்பரிசினை வழங்க எங்களோடு இணைந்து கொண்டார். அதே போன்று முதல் நூறு வெற்றியாளர்களுக்கும் சான்றிதழ்களை வழங்க எங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றார் அசார்தீன் நட்பணி மன்றத்தின் ஸ்தாபக தலைவரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினருமாகிய தேசபந்து அசார்தீன் மொய்னுதீன் அவர்கள்தான் எங்களுடைய சான்றிதழுக்கான அனுசரணை வழங்கியிருக்கின்றார். அதேபோல் இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நாம் ஒளிப்பதிவு செய்து தொகுத்து வழங்குவதற்கு நிகழ்ச்சிக்கான முழுமையான அனுசரணை வழங்கியிருக்கின்றார்கள் குருநாகல் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவரின் நிலையமான Kurunegala Asma travels private limited. எனவே அதனுடைய ஸ்தாபக தலைவர் கௌரவத்துக்குரிய அஷேக் Alhaj M R M R M Rihan Naleemi அவர்களையும், அதே போன்று பிரைட் காலேஜ் மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்று ஒழுக்கமுள்ள மாணவர் சமூகத்தை உருவாக்குவதில் முன்னின்று செயற்பட்டு கொண்டிருக்கின்றது ஆரியாமம் யகம்பல பிரைட் காலேஜ். அதே போன்று குளியாபிட்டிய மீகா கொட்டுவையில் பிரைட் கல்லூரி, இது ரெண்டும் இருக்கிறது. இதனுடைய பணிப்பாளர் கௌரவத்துக்குரிய டாக்டர் அல்ஹாஜ் நசீர் சரையும் நாங்கள் இந்த வேளையில் நன்றியோடு ஞாபகப்படுத்துகின்றோம். அதே போன்று எங்களோடு இணைந்து கொள்கின்றார் Leeds holding group of companies private limited, அதே போன்று லீசா டீஸ் பிரைவேட் லிமிடெட், அதே போன்று நுஸ்கி நசீர் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் தொழிலதிபர் கௌரவத்துக்குரிய எம் நுஸ்கி நசீரும் இம்முறை எங்களோடு அனுசரணையாளர்களாக இணைந்து கொள்கின்றார்கள். அவர்களையும் இந்த வேளையில் நாங்கள் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொண்டு இனி இன்றைய நாளுக்கான கேள்விக்குள் செல்லலாம். கேள்வி இலக்கம் ஒன்று.
மக்காவின் பழைய பெயரான பக்கா என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ விலகிச் செல்லல், ஆப்ஷன் பி மறுத்தல், ஆப்ஷன் சி நெருக்கமாக இருத்தல், ஆப்ஷன் டி கூவி அழைத்தல். மீண்டும் அந்த கேள்வியை ஞாபகப்படுத்துகின்றோம். கேள்வி இலக்கம் ஒன்று, மக்காவின் பழைய பெயரான பக்கா என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ விலகிச் செல்லல், ஆப்ஷன் பி மறுத்தல், ஆப்ஷன் சி நெருக்கமாக இருத்தல், ஆப்ஷன் டி கூவி அழைத்தல். நாம் கேட்ட கேள்விக்கு மிகச் சரியான விடை உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் நீங்கள் விடையையும் கேள்வி இலக்கத்தையும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது கேள்விகள் நாங்கள் கேட்டதன் பிறகு நீங்கள் ஒட்டுமொத்த விடையும் ஒரே தாளில் எழுதி நீங்கள் தபால் மூலம் மாத்திரம் எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்பதை நினைவுபடுத்துகின்றோம். இந்த அளவில் இன்றைய நாளுக்கான கேள்வியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கின்றோம். இன்றைய தினமும் எங்களோடு அனுசரணையாளர்களாக இணைந்து கொள்கின்றார்கள். இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணப்பரிசு வழங்குவதற்கு அக்குருணையைச் சேர்ந்த சகோதரன் ஜப்பானில் இப்பொழுது இருக்கின்றார் சகோதரன் எம் எஃப் எம் ஹஃபீல். அதே போன்று குருநாகல அஸ்மா டிராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம், அதே போன்று அசார்தீன் நட்பணி மன்றத்தின் ஸ்தாபக தலைவர் கௌரவத்துக்குரிய தேசபந்து அசார்தீன் மொய்னுதீன் அவர்கள், அதே போன்று யகம்பல தும்மல சூரிய, அதே போன்று குருள் குளியாப்பிட்டிய மீகாக கொட்டுவ பிரைட் கல்லூரியினுடைய கௌரவத்துக்குரிய பணிப்பாளர் சமூக சேவையாளர் டாக்டர் அல்ஹாஜ் நசீர் அவர்கள், அதே போன்று Leeds holding group of companies private limited, அதே போன்று லீசா டீஸ் பிரைவேட் லிமிடெட், அதே போன்று நுஸ்கி நசீர் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினுடைய ஸ்தாபக தலைவரும் நிறைவேற்று பணிப்பாளரும் ஆகிய தொழிலதிபர் எம் நுஸ்கி நசீர் ஆகியோர்கள் தான் எங்களோடு இன்றைய தினமும் அனுசரணையாளர்களாக இணைந்து கொண்டார்கள். நாளைய தினமும் மற்றொரு கேள்வி உங்களுக்கு வர காத்திருக்கின்றது. அதுவரையில் இன்றைய தினமும் ஒளிப்பதிவு கேமரா உதவி எம் ஆர் எம் அதீஃபோடு நிகழ்ச்சியை தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்பின் Safras Aboobakker. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا.
பிறைநிலா கேள்வி உலா.
شكرا يا رب.
شكرا يا ربي، شكرا.